இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மே மாதம் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திருச்சபையானது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய விண்ணேற்ற பெருவிழாவை மிக மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்கிறது. இந்த விண்ணேற்ற பெருவிழா எந்த கருத்தை மிக மிக வலியுறுத்துகிறது என்னுடைய பார்வையிலே, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். இன்னைக்கு நான் இந்த விழாவை வைத்து நான் என்ன புரிஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம். கடவுள் தன்மையில் விளங்கிய அவர், அல்ல கடவுள் வடிவில் விளங்கிய அவர், அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. மாறாக அடிமையின் கோலம் பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு தன்னை இல்லையா கீழ்ப்படுத்தினார், கீழ்ப்படிபவர் ஆனார். எனவேதான் கடவுள் அவரை எல்லோருக்கும் மேலாய் உயர்த்தி, எந்த அளவுக்கு ஏசப்பா இறங்கி வராரு பாருங்க. கடவுள் தன் மேல இருந்தாரு, அந்த நிலையில அவருக்கு இருக்க விரும்பல, இறங்கிட்டாரு. எப்படி இறங்கினாராம்? அடிமையின் கோலம் பூண்டு. இன்னொரு ஸ்டெப்பு. எந்த அளவுக்கு அடிமை? சாவை ஏற்கும் அளவுக்கு அடிமைத்தனமாக இன்னும் இறங்கிட்டாரு. செத்து போயிட்டார், மண்ணுக்குள்ள போயிட்டு மண்ணுக்குள்ள போயிட்டார். சோ எங்கே இருந்தவர் எந்த நிலைக்கு தன்னை கீழ்ப்படுத்தினார், தாழ்த்தி கொண்டார். யார் அவர்? ஆண்டவராம் இயேசு. அதான் நமக்கு ஒரு மிக ஆழமா யோசிக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு தரை மட்டும் தன்னை தாழ்த்தியது யார் என்றால் கடவுள். அவரே அப்படி நம்ம தம்மை தாழ்த்துகின்ற பொழுது நாமெல்லாம் எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க நீங்களே. இப்ப என்ன பண்ணாரு? அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஸ்டெப் கீழே இறங்கி இறந்து போய்விட்டார்.
தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மக்களுக்காக மக்களுக்காக தன்னுடைய பிள்ளைகளுக்கு செத்தே போயிட்டார். எனவேதான் கடவுள் அவரை எல்லோருக்கும் மேலாய் உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவர் கொடுத்தார். எப்படிப்பட்ட பெயர்? இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என விண்ணுலகோர் மண்ணுலகோர் கீழுலகோர் எல்லோரும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவும் அறிக்கையிடும் அளவுக்கு அவரை உயர்த்தினார். எப்படி இரக்கம், எப்படி ஏற்றம் பாருங்க. எவன் ஒருவன் தன்னை தானே தாழ்த்துகிறானோ அவனை கடவுள் அதே நிலைக்கு உயர்த்துகிறார். சரிங்களா? அபிரகாம் தன்னுடைய அந்த ஊர் என்ற ஊர்ல இருந்து மொத்தத்தையும் இல்லையா ஆண்டவரை நம்பி கிளம்பி வந்தார். சரிங்களா? மாபெரும் இனத்திற்கு தலைவராக மாறினார். மாறினாரா இல்லையா? கடவுளை நம்பி யார் தன்னை முழுவதும் இழக்கிறானோ அவன் அவன் இருந்த நிலையை விட அதிக ஹைட்ல போயிட்டு ஆண்டவர் வைப்பார். தான் உண்மை. இந்த கருத்தை தான் நமக்கு தியானிக்க இருக்கிறோம் நாம் இன்னைக்கு. சகோதரர்களே, தாழ்ச்சி என்பது அது வந்து அழிவு கிடையாது. கோதுமை மணி மண்ணில விழுதுன்னு சொன்னா நாளைக்கு விழுந்து எழும். விதைங்கள்லாம் கீழே மண்ணு தரையில விழுதுன்னா நாளைக்கு விருட்சமாக வளரும். இப்ப கீழே விழுவது என்பது தாழ தாழ்ச்சி தாழ்ந்து போவது என்பது நமக்கு அழிவு கிடையாது. அடுத்து நாம் முன்னேற போகின்ற ஒரு மாபெரும் வளர்ச்சிக்கு ஒரு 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 அச்சாணி அது. இன்றைய வாசகத்தை ரொம்ப எனக்கு பிடிச்ச பகுதி ரெண்டாம் வாசகம் ரொம்ப பிடிச்சது. இல்லை, வாசிக்கிறேன் பாருங்களேன். ஏறி சென்றார் என்பதனால், பவுல் சொல்றாரு பாருங்க, ஏறி சென்றார் என்பதனால் அதன் முன்பு, இப்ப அவரு விண்ணுல இருக்காரு, விண்ணுக்கு ஏறி போயிட்டாரு. விண்ணுக்கு ஏறி போயிட்டாரு என்பதனால் அதற்கு முன்பு, விண்ணுக்கு போவதற்கு முன்பு மண்ணுலகின் கீழான பகுதிகளுக்கு அவர் இறங்கினார் என்பது விளங்குகிறது. இன்னைக்கு ஏறி போட்டார். ஏன் ஏறி போனாரு? தன்னை தாழ்த்தினார், தரை மட்டும் தாழ்த்தினார், அடிமையின் கோலம் பூண்டார், சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னை தாழ்த்தினார். எவன் சிலுவை சாவல சாவான்? எவன் தேச துரோகம் செய்கிறானோ, எவன் கடவுளுக்கு அதான் துரோகம் பண்றானோ, அந்த மாதிரி கொடுமைக்காரனுக்கு வருவதுதான் சாவு, சிலுவை சாவு.
நம்ம ஆண்டு துரோகம் பண்ணாரு. யாருக்கு துரோகம் பண்ணார் கடவுள்? யோசிச்சு பாருங்க பாப்போம். இறைமகன் இயேசு யாருக்கு துரோகம் செய்தார்? தன் முடிஞ்ச காரியத்தை போறான், அவனுக்காக மன்னிப்பு கேட்கிறார் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரை மன்னிச்சிருங்க, அப்ப தந்தையை மன்னிச்சிருங்க இவங்களை. அப்படிப்பட்ட மனுஷனா, அப்படிப்பட்ட கடவுளா மனித உருவ தெய்வமா ஒருத்தர் துரோகம் பண்ணும்? இருந்தாலும் கடவுள் இறைமகன் இயேசு தன்னை அந்த அளவுக்கு தாழ்த்தினார். சொல்ற பாருங்க, ஏறி சென்றார் என்பதனால் அதற்கு முன்பு மண்ணுலகின் கீழான பகுதிகளுக்கு அவர் இறங்கினார் என்பது விளங்குகிறது. அப்படி இறங்கியவர் தான், அப்படி அவர் இறங்குனதுனால தான், சரிங்களா? அந்த வார்த்தையை நல்லா நல்லா உன்னிப்பா கவனிக்கணும். அப்படி அவர் கீழே இறங்கியவர் தான் எங்கும் நிறைந்திருக்கும்படி எல்லா வானுலங்களும் எல்லா வான் உலகங்களுக்கும் மேலாக ஏறி சென்றார். சரிங்களா? அப்போ இப்ப யோசிச்சு பாருங்க பார்ப்போம், எவன் தன்னை தானே தாழ்த்துகிறானோ அவர் உயர்த்தப்பெறுவான். இந்த கருத்தை இன்றைய விண்ணேற்ற பெருவிழா நாம் நாம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த விண்ணேற்ற பெருவிழா இந்த கருத்து நமக்கு சொல்லணும். இன்னைக்கு தன்னை தானே யாருங்க தாழ்த்திக்கிறான்? இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, தாழ்த்திக்கிறானா? சிந்திச்சு பார்க்கணும். நம்ம கிடையவே கிடையாது. ஒரு தான் தான் மேல இருக்கணும், இது எல்லா மனுஷனுடைய எண்ணமா போயிடுச்சு. நம்ம வந்து அதை ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் இப்படி வாழ்கின்ற பிள்ளைகள் ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளா இருக்க முடியாது. தான் தான் மேல, நான் தான் அங்க, எனக்கு எவன் தாயும் தேவை கிடையாது, நான் யார் நம்பியும் வாழலை, என்ன கடவுள், என்ன அவன், என்ன இவன், நான் தான் நோ. நாம் எல்லோரும் ஆண்டவருக்கான பிள்ளைகள். நமக்கு அநேக காரியங்கள் அவர் செய்கிறாரு. அவர் நமக்கு செய்த அந்த காரியங்களை சாட்சி சாட்சியம் உள்ள பிள்ளைகளா வாழணும். நம்ம நான் வாழறேன், எங்க அப்பா போட, எங்க அப்பா ஏசப்பா போட்ட பிச்சை நம்ம சாட்சியம் சொல்லணும். அப்படி தாழ்த்தி நம்ம வாழணும். எனக்கெல்லாம் அவர் கொடுக்கிறாரு, எனக்கெல்லாம் இவர் கொடுக்கிறாரு. அச்சரப்பாக்கத்துல நாங்க வேதியரா படிக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு கலை பயிற்சிக்காக அங்கே கூப்பிட்டு போயிருந்தாங்க எங்களுடைய ஃபாதர்ஸ். அப்போ கிளாஸ் எல்லாம் எல்லாம் சின்ன சின்ன கிளாஸ் எடுப்போம் நாங்கள். பயிற்சி வகுப்பு எடுப்போம், சின்ன ஸ்கூலில் கிளாஸ் எடுப்போம். அப்போது நான் என்ன சொன்னேன் பிள்ளைங்கிட்ட, சின்ன சின்ன குழந்தைங்க தான், நான் சொன்னேன், பிள்ளைகளே கடவுள் நமக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருப்பார்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு செஞ்ச உதவியை சொல்லி கடவுளுக்கு thanks சொல், நன்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். எல்லா பிள்ளைங்களும் ஒரு, ஒரு thanks சொல்றாங்க. ஒரு பிள்ளை சொல்றாங்க, எனக்கு நல்ல அப்பா அம்மா கொடுத்ததுக்கு நன்றி, மழையை கொடுத்ததுக்கு நன்றி, நல்ல ஆசை அவங்க ஆசை கொடுத்ததுக்கு நன்றி அவங்க சொல்றாங்க. ஒரு குழந்தை, சின்ன ஒரு பொம்பளை பிள்ளை, சின்ன குழந்தை சொன்னா, ஆண்டவரே இந்த மூக்கை கொடுத்ததுக்கு உமக்கு நன்றி அப்படின்னு சொன்னா.
எல்லா பசங்களும் கொள்ளுன்னு சிரிச்சாங்க, நானும் சிரிச்சேன். அப்புறம் எல்லாம் ஐம்பது இரு இரு கம்னு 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 அம்மா வாடாங்கம்மா அங்க அந்த குழந்தைய கூப்பிட்டேன். அதில் வித்தியாசம் சொன்னேம்மா, நீ மூக்கை கொடுத்ததுக்கு நன்றின்னு சொன்னீங்க, ஏன்டா அப்படி சொன்னேன் அப்படின்னு கேட்டேன். அந்த குழந்தை சொன்ன அந்த குழந்தை சொன்ன கருத்துக்கு நான் அதுக்கு என்ன சொல்றது, நமக்கு நம்ம மண்டக்கெல்லாம் ஏறாதுங்க. கடவுள் வெளிப்படுத்திருக்காரு, அந்த பிள்ளை வெளிப்படுத்திருக்க பாருங்க. அந்த பிள்ளை சொல்றா, இல்லைங்க பிரதர், நம்ம மூச்சு விடலன்னா செத்து போயிடுவோம்ல. இப்போ மூச்சு காத்து நமக்கு உள்ள போல நம்ம செத்து போயிடுவோம் நம்ம. இப்போ மூச்சு காற்றை இழுக்கிறதுக்கு இந்த மூக்கு தான் நமக்கு யூஸ் ஆகுது. இந்த மூச்சு காத்தெல்லாம் ஏசப்பா தானே கொடுக்குறாரு. அப்போ அவர் நம்ம thanks சொல்லணும் தானே, அந்த காத்தெல்லாம் நம்ம செத்து போயிடுவோம்ல அப்படின்னு குழந்தை சொல்றா. இந்த மூச்சு காற்றை கூட எனக்கு ஆண்டவர் தான் கொடுக்கிறாரு. இந்த மூச்சு காத்து கூட ஆண்டவர் போற பிச்சை அந்த குழந்தைக்கு தெரிஞ்சு எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்குடைய ஒரு எண்ணம் பாருங்க. இதுதான் சாட்சியம், இதுதான் சாட்சியம். இதைத்தான் ஏசப்பா விரும்பினார் இல்லையா? நீ உனக்கு மேல நான் இருக்கிறையா இல்லையா? விண்ணுலக ஒரு எல்லாரும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ற அந்த நிலையில ஆண்டவர் இருக்கார். அவரை முன்ன வை, முன்ன பின்னாடி வை, சரிங்களா? எப்பொழுது நீ ஆண்டவரை முன்னே வைத்து நீ அவர் பின்னாடி நீ போறியோ நீ மதிப்பெறுவாய், சரிங்களா? எங்க ஃபாதர் ஒருத்தர், ஃபாதர் மரிசெல்வம் ஃபாதர், பெஞ்சமின் ஃபாதர், ரெண்டு பேரும் விவிலிய விவிலிய பேரறிஞர்கள்னு சொல்லலாம். அவங்க ஒரு கிளாஸ் எடுப்பாங்க, எப்படி கடவுளை முன்னே வைத்து நாம் பின்னே எப்படி போகணும்னு சொல்லிட்டு. அதை உங்களுக்கு ஒரு டெமோ மாதிரி செஞ்சு காட்டுங்களா? ஒரு இது ஒரு படம் பேப்பர் வச்சுங்களேன். இப்போ நாம பூஜ்ஜியம், நாம ஜீரோ வச்சுக்கோங்க, நம்ம ஜீரோ, நம்ம மதிப்பு கிடையாது, நாம வச்சுக்கோங்க. இப்பொழுது நமக்கு முன்பாக கடவுள் அவர் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், அவர் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன். இப்படி வைத்தால் பத்து என்ற ஒரு எண் வருகிறது. நம்ம ஜீரோ தான். நமக்கு முன்பாக நாம் ஆண்டவரை வைக்கின்ற பொழுது ஜீரோவான நாம் என்ன பண்றோம்? பெரிய மதிப்பு மதிப்பு இருக்கிறோம். நான் ஒண்ணுமில்ல ஆண்டவரே, நீங்க தான் எனக்கு எல்லாம், நீங்க முன்ன முன்ன நில்லுங்க என்று நம்மை தாழ்த்தி ஆண்டவரை முன்னே வைக்கிற பொழுது நாம மதிப்பெறோம். நம்ம இல்ல இல்ல நான் தான் ஃபர்ஸ்ட், எனக்கு பின்னாடி போங்க ஆண்டவரே, அவரை இன்னைக்கு பின்னாடி தூக்கி போட்டு வச்சீங்களேன், அவர் எப்பவுமே நம்பர் ஒன் தான். உனக்கு மதிப்பு இல்லாம போயிடும், நமக்கு மதிப்பு இல்லாம போயிடும்.
சொல்றது புரியுதுங்களா? அற்புதமான விஷயத்தை எனக்கு ஃபாதர் சொன்னார். எனக்கு இன்னும் மனசுல அப்படியே நிற்கும். நான் ஜீரோ, பூஜ்ஜியம், நம்மளாம் பூஜ்ஜியம். நம்மெல்லாம் நமக்கு முன்பாக கடவுளை வைத்தால் பத்து என்று நம் நம் தான் நம்ம ஜீரோ மதிப்பு இருதாங்க. இல்ல நமக்கு பின்ன நான் எஸ் ஆண்டவர் தூக்கி பின்னி போட்டுன்னு வச்சுக்கோமே, நீ ஜீரோ வேஸ்ட் ஆயிடுற, அதுக்கு எப்பவுமே மதிப்பு உண்டு. இப்ப கடவுள் கடவுளின் முன்பாக நம்மை நாம் தாழ்த்துகின்ற பொழுது, அவரை முன்னே வைக்கின்ற பொழுது, அவருக்கு சாட்சிகளாக அந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது நம்மள மதிப்புள்ள பிள்ளைகளாக நம்ம இருக்கலாம். அதான் அதை நம்ம என்ன பண்றோம்? முதல் வசனம் வாசிக்கிறோம் நாம. இங்க பாருங்க பார்ப்போம். நீங்கள் இல்லையா கடவுளின் வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் ஏன் உலகின் கடை எல்லை வரையிலும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் சொல்றாரு பாருங்க. ஆனால் நம்ம சாட்சிகள். ஆனால் வந்தார், எனக்காக மரித்தார், உயிர்த்து சென்றார். நம்ம சாட்சிகள். அவரால் நான் மீட்பு பெற்றேன், நான் அவரால் தான் நான் வாழுறேன், அவரால் மன்னிப்பு கொடுத்தாரு. நம்ம அவரை முன்னிறுத்த நம்ம அதான் சாட்சியை வாழ்வு. அதுக்காகத்தான் ஆண்டவர் நம்மை அழைத்தார். அதுல சாட்சிய வாழ்வு எப்படி வாழறது அற்புதமா சொல்றாரு. எனக்கு ரெண்டாம் முதல் ரெண்டாம் வாசத்துல பவுல் சொல்றாரு பாருங்க இன்னைக்கு. ஐயோ, அதை படிக்கும் பொழுது அப்படி ஒரு பாருங்க பார்ப்போம். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள். கடவுள் நம்ம அழைச்சிருக்கிறார். எதுக்கு? சாட்சிய வாழ்க்கை அழைச்சிருக்கிறாரு. அப்படி எப்படி எப்படி வாழணும் பாருங்க பாப்போம். இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க. முழு மன தாழ்மையோடு, ஒண்ணு நல்லா யோசிக்கணும். முழு மன தாழ்மையோடு, கனிவோடு, பொறுமையோடு ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கணுமா. வார்த்தையில கவனிங்க. ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவியருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொண்டு வாழுங்கள். எதிர்நோக்கு கொண்டு வாழுங்கள். விசுவாசத்தோட நம்பிக்கையோட வாழுங்க. நம்பிக்கை இழந்து வாழாதீங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் சாட்சிய வாழ்வு. இதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து தியானிச்சோம் இன்னைக்கு. ஒன்று, தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். ஒன்று. அப்படி நம் தாழ்ச்சியாக வாழ என்ன அர்த்தம்? சாட்சிய வாழ்வுதான் சாட்சியான வாழ்வு. ஒருவன் தன்னை தாழ் தாழ்த்துப்படுத்தி வாழ வச்சு என்ன அர்த்தம்? நமக்கு முன்பாக இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பின்னாடி தான் நான் தன்னை தாழ்த்தி கொள்வது. நம்ம முன்னாடி யாருக்கு யாரை வைக்கணும்? நாம ஆண்டவரை வைக்க வேண்டும், ஏசப்பா வைக்கணும். ஏசப்பா எனக்கு முன்ன போங்க, உங்களுக்கு பின்னாடி நான் வரேன் ஏசப்பா, இங்க வழி காட்டுங்க. நாங்க ஒண்ணுமே கிடையாது ஆண்டவரே, நாங்க புல்லு, வயல்வெளி பூ. எப்படி வயல், நாங்களாம் சின்ன புல்லுங்க ஐயா, வயல்வெளி பூ.
புரியுதுங்களா? ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஒரு சூரியன் வரும்போது பனித்துளி அப்படி மறைச்சு பண்ணா ஒரு டிராப் பனித்துளி மாதிரி நம்மளாம். புரியுதுங்களா? ஆண்டவரை முன்னே வைக்கணும். நாங்க ஒன்றுமில்லையப்பா என்று நாம் நம்மை தாழ்த்தி கொண்டு ஆண்டவருக்கு சாட்சியம் சொல்லும் பிள்ளைகளாக பார்ப்போம். சொன்ன முதல்ல பிறப்போ மனத்தாழ்மையோடு அன்போடு அர்த்தவரை அர்த்தவரை தாங்கும் நேசத்தோடு எவன் ஒருவன் வாழ்கிறானோ அதான் நம்ம தமிழ் நம்மை தாழ்த்தி கொண்டு வாழ்கிற வாழ்வு. இவ்வாறு வாழ்ந்தால் இவ்வாறு வாழ்ந்தால் கடவுள் நம்மையும் ஒரு நாள் உயர்த்துவார். எந்த நாள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. என்ன பண்றாரு? விண்ணுலகத்துக்கு ஏறி செல்கிறார், ஏறி செல்கிறார். அப்படி செல்லுகின்ற அந்த ஆண்டவர் சொல்றாங்க பாருங்க, மக்களே, ஏசப்பா மேல போறதை பார்த்தீங்க இல்லையா, அவ்வாறே மீண்டும் வருவார். இன்றைக்கு மார்க்கினுடைய மார்க் நற்செய்தியாளருடைய அற்புதமான வார்த்தை நிற்குது. எப்படி நீங்க ஏறி செல்றதை பார்க்கிறீங்களோ அப்படியே அவர் மீண்டும் வருவார். அந்த வருகையின் பொழுது நம்மை ஆண்டவர் உயர்த்துவார். நம்பிக்கை விசுவாசம் நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கையிலே நாம் நம்மை தாழ்ச்சி தாழ்த்தி கொண்டு வாழ்ந்தால் நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நம்ம இன்னொன்னு புரிஞ்சுக்கணும், ஏசப்பா போயிட்டாரா, அப்ப நமக்கு ஒண்ணுமே இல்லையா? ஏசப்பா போயிட்டாரா, அவ்வளவுதானா, நீ ஒண்ணுமே நமக்கு செய்ய மாட்டாரா, ஏசப்பாவுடைய காலம் முடிஞ்சு போச்சா? யார் சொன்னது? யார் சொன்னதுங்க? பாருங்க பார்ப்போம். அது இதுதான் ஆண்டவருடைய உடனிருப்புங்க. அதெல்லாம் அவருடைய உடம்பு மட்டும் தான் மேலே போச்சு, அவருடைய மனசு முழுக்க நம்ம தான் இருக்குது. பாருங்க பார்ப்போம். இவ்வாறு இல்லையா சொன்னார், நட்சத்திர அறிவி எல்லாம் சொல்லிட்ட பிறகு இயேசு விண்ணேற்றம் அடைந்து தந்தையின் வலப்புறம் அமர்ந்தார். ஓகே, சரி. அவர்களை புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினாங்க. சிலர் நற்செய்தியை பறை பறைசாற்றுறாங்க. அதை கீழே தான் கவனிக்கணும். ஆண்டவரும் உடன் இருந்து செயல்பட்டு. ஆண்டவர் விட்டு போயிடுவாரா? அப்படி ஆண்டவர் அவரு. திருப்பா நூத்தி பதினேழு. பிள்ளைகளே வாசிச்சு பாருங்க, வாசிச்சு பாருங்க. நீ போகும்போதும் வரும்போதும் இடப்புறமும் வலப்புறமும் முன்னும் பின்னும் நம்மை சுற்றி சூழ்ந்து காத்து காத்து வழிநடத்துகிற இறைவன் அவர். விட்டு போயிடுவார் அவரு? ஒரு காலம் போக மாட்டார். சொல்ல பாருங்க, ஆண்டவரும் உடன் இருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். அந்த உடனிருந்து கோடு போடுங்க வார்த்தை. நம்ம ஆண்டவர் என்றும் நம்ம கூடவே இருக்கிறார். நம்ம சாட்சி சொல்லணும், ஏசப்பா நான் இன்னைக்கு வாழற வாழ்க்கை நீங்க போட்ட பிச்சை ஆண்டவரே. நான் வேலைக்கு போய் இதனால திரும்பி வீட்டுக்கு வரேன், நீங்க போட்ட பிச்சை ஆண்டவரே.
புரியுதுங்களா? ஒரு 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 பணி வேலை வாய்ப்பு கிடைக்குது. இந்த வேலை வாய்ப்புக்கு ஆண்டவரே நீங்க போட்ட தயவு ஆண்டவரே. சரிங்களா? இப்போ மருத்துவ ஒரு உதவிக்கு மருத்துவ உதவிக்கு போறோம், நம்ம குணமாகுது, ஆண்டவரே நீங்க போட்ட தயவு ஆண்டவரே. எப்பொழுது நாம் ஆண்டவரை முன்னிறுத்தி அவருக்கு சாட்சியாக நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு வாழ்கிறோமோ நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாத அருளுக்கு எல்லை உண்டா? ஏதாவது ஒரு எல்லை இருக்குதா? எல்லையற்ற அன்புக்கு அருளுக்கு சொந்தக்கார ஆண்டவர். நாம் நம்மை தாழ்த்தி கொண்டு ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்கின்ற பொழுது அவருடைய அருள் ஆசி நம்மை நிரப்பும், நம் குடும்பத்தை நிரப்பும், நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளைகள் எல்லோரும் மேலும் ஆசீர்வாதை பொழிவார். சகோதர சகோதரர்களே, நம்மை நாமே தாழ்த்தி கொண்டு வாழுவோம். ஆண்டவருக்கு சாட்சியம் சொல்லும் பிள்ளைகளாக வாழுவோம். அதற்காக ஜெபிப்போம். சரிங்களா? இந்த விண்ணேற்ற விழாவிலே ஆண்டவர் தந்தை எவ்வாறு தன் பிள்ளையை இயேசு தாழ்த்தினார், தந்தை உயர்த்தினார், அதே போல நாமும் நம்மை தாழ்த்தினால் கடவுள் நம்மை எல்லோருக்கும் மேலாய் உயர்ந்த இடத்திலே வைப்பார். நன்றி. நாளை சந்திப்போம்.